அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் பேசப் போகும் விஷயம் மிக மிக சின்னதாகத் தோன்றும். ஆனால் அதன் ஆழமும் அதனுடைய பலனும் அளவிட முடியாத அளவுக்கு பெரிதான ஒரு பொக்கிஷம். குரானில் வெறும் நான்கே நான்கு ஆயத்துகள், மொத்தம் 47 எழுத்துகள் மட்டுமே கொண்ட ஒரு சூரா. அந்த சூறாவை நாம் எல்லாரும் அறிவோம், எல்லாருக்கும் மனப்பாடம். இரவில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது தட்டி எழுப்பினாலும் கூட கண்களை மூடியபடியே ஓதிவிட முடியும். அந்த அளவுக்கு நம்முடைய நாவோடு ஒன்றிப்போன ஒரு சூரா. ஆனால் அந்த சூறாவை நாம் எவ்வளவு உணர்வோடு ஓதுகிறோம்? அதனுடைய மகத்தான பலன்கள், அதனுடைய பேரருள், அதனுடைய ஆழமான இறை இயல் நமக்கு எவ்வளவு தெரியும்? இதுதான் இன்று நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான கேள்வி. அன்பர்களே, அந்த சூறாவ்தான் நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு வலுவான பாலம். அந்த சூறாவை வெறும் உதடுகளால் மட்டும் அல்ல, உள்ளத்தால் உணர்ந்து ஓதினால் அது நம்முடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியப்பட்ட, மகிழ்ந்த, உம்மத்துக்கு பெருமையாக எடுத்துச் சொன்ன ஒரு சூரா. வாருங்கள், ஒரு நிகழ்ச்சியின் வழியாக அந்த சூறாவின் மகத்துவத்தையும் அதனால் கிடைக்கும் பேர்பாக்கியங்களையும் நாம் அறிந்து கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து தபூக் என்ற இடத்திற்கு பயணம் செய்தார்கள். சுமார் 780 கிலோமீட்டர் தூரம். யுத்தம் நடைபெற உள்ள சூழ்நிலை. கடுமையான பயணம். அந்த நாளும் மற்ற நாட்களைப் போலவே சூரியன் உதித்தது. ஆனால் அந்த நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியனை பார்த்து கொண்டே இருந்தார்கள். கண்களை எடுக்காமல் ஆழ்ந்த சிந்தனையோடு பார்த்தார்கள். அந்த சூரியனுடைய ஒளி வழக்கத்தை விட வித்தியாசமாக மெல்லிய அழகோடும் மனதை கவரும் பிரகாசத்தோடும் இருந்தது. கண்களை எரிக்கவில்லை, உள்ளத்தை நிரப்பியது. ஏதோ ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்திருக்க வேண்டும் என்ற உணர்வு அவர்களுடைய உள்ளத்தில் எழுந்தது. அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், தினமும் உதிக்கும் சூரியன் போலத்தானே இன்று சூரியனும் உதித்திருக்கிறது. ஆனால் நீங்கள் ஏன் இவ்வளவு ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்று சூரியனின் ஒளி வித்தியாசமாக இருக்கிறது. ஒரு அழகு, ஒரு அமைதி, ஒரு பேரொளி. ஏதோ ஒரு பெரிய நிகழ்வு நடந்திருக்கிறது போல என் உள்ளம் சொல்கிறது என்று பதிலளித்தார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உணர்ந்தது உண்மைதான். உங்கள் தோழர் முஆவியத்துன் அபி முஆவியா அல் முசனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் வபாத்தாகி விட்டார்கள். அவருடைய மரணச் செய்தியை அறிந்து வானத்திலிருந்து மலக்குகள் கூட்டம் கூட்டமாக பூமிக்கு இறங்கியிருக்கிறார்கள். மலக்குகள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். அவர்கள் இறங்கியதின் வெளிப்பாடுதான் இந்த பேரொளி என்று கூறினார்கள். இதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அவருடைய ஜனாசாவை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள்.
உடனே ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவின் அனுமதியால் பூமியைச் சுருக்கி மதீனாவில் இருக்கும் முஆவியத்துன் அபி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஜனாசாவை நபிகளாருக்கு காட்டினார்கள். இது நபிகளுக்கு கிடைத்த முஜிசா. நபிகளின் வாழ்க்கையில் இதுபோன்ற அற்புதங்கள் பல நிகழ்ந்திருக்கின்றன. அதனை நம்புவது மூமினின் அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்கிலிருந்தே அவருடைய ஜனாசாவிற்கு தொழுகை நடத்தினார்கள். அந்த ஜனாசாவில் மனிதர்களோடு மட்டுமல்ல, மலக்குகளும் கலந்து கொண்டார்கள். 2 சஃப்கள். ஒவ்வொரு சஃபிலும் 70,000 மலக்குகள். மொத்தம் 1,40,000 மலக்குகள். அவருடைய இறுதி பயணத்திற்காக துஆ செய்த அந்த பாக்கியம் எவ்வளவு பெரியது என்று சிந்தித்து பாருங்கள். அந்த ஜனாசா முடிந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டார்கள், இந்த அளவுக்கு பெரிய அந்தஸ்தை அவர் எதனால் பெற்றார்? அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பதில் நம்முடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய பாடமாக இருக்கிறது. அவர் குல் ஹுவல்லாஹு அஹத் என்று தொடங்கும் அந்த சூறாவை மிகவும் நேசித்தார். அந்த சூறாவை உயிராக மூச்சாக கருதி எல்லா நிலைகளிலும் ஓதிக்கொண்டே இருந்தார். நின்றாலும் உட்கார்ந்தாலும் நடந்தாலும் ருகூவில் இருந்தாலும் சஜ்தாவில் இருந்தாலும் அந்த சூரா அவருடைய நாவை விட்டு பிரியவில்லை. ஏன் அந்த சூரா அவருக்கு இவ்வளவு பிரியம்? ஏனென்றால் அந்த சூறாவில் அல்லாஹ் யார் என்பதையே சொல்லுகிறார். சட்டங்கள் இல்லை, வரலாறுகள் இல்லை, வேறு விஷயங்கள் இல்லை. அல்லாஹ் ஒருவன், அவன் எவருக்கும் தேவையற்றவன், அவனுக்கு பெற்றோர்களும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை, அவனுக்கு ஒப்பான எவரும் இல்லை. தூய இறை இயல். அந்த இறை இயலை அவர் நேசித்ததால் அல்லாஹ்வும் அவரை நேசித்தான். அல்லாஹ் அவரை நேசித்ததினால்தான் மலக்குகளை அனுப்பி அவருடைய ஜனாசாவை கண்ணியப்படுத்தினான். அன்பு சகோதரர்களே, வெறும் 4 ஆயத்துகள், 47 எழுத்துகள். ஆனால் அதன் பலனை பாருங்கள். அல்லாவின் நேசத்தை பெற்று தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இந்த சூறாவை ஒரு முறை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு குரானின் மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய நன்மை கிடைக்கும் என்று. நாம் தினமும் பல முறை இந்த சூறாவை ஓதுகிறோம். இனிமேல் இதன் அர்த்தத்தையும் மகத்துவத்தையும் உள்ளத்தில் வைத்துக்கொண்டு உணர்வோடு ஓதுவோம். அன்பர்களே, இந்த சூரா குரானின் இதயம் போன்றது. வெறும் 4 ஆயத்துகள் இருந்தாலும் அல்லாவின் தௌஹீதை முழுமையாக எடுத்துச் சொல்லும் அத்தியாயம் இதுதான். அதனால் இதை ஓதுவது வெறும் வாசிப்பு அல்ல, இறை நம்பிக்கையை புதுப்பிக்கும் ஒரு அமல். இந்த சூறாவை ஒரு முறை ஓதினால் குரானின் மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது குறைந்த நேரத்தில் அதிக நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான். தினமும் இதை உணர்வோடு ஓதுகிறவரின் ஈமான் உறுதியடைகிறது. அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு இணை இல்லை என்ற நம்பிக்கை உள்ளத்தில் ஆழமாக வேரூன்றுகிறது. இந்த சூறாவை நேசித்து அதிகமாக ஓதுகிறவரை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாவின் நேசம் கிடைத்தால் அந்த அடியாரின் வாழ்க்கையில் பரக்கத் உண்டாகும், பாவங்கள் மன்னிக்கப்படும், இறுதி முடிவு நன்மையாக அமையும். இந்த சூறாவை நேசித்த ஒரு சஹாபியின் ஜனாசாவில் மலக்குகள் பெருமளவில் கலந்து கொண்டார்கள் என்பதே அதன் உயர்ந்த அந்தஸ்தின் சாட்சி. தொழுகைகளில், குறிப்பாக சுன்னத்துகளிலும், இரவில் உறங்குவதற்கு முன்பும், பயத்திலும் குழப்பத்திலும் இந்த சூறாவை ஓதினால் மன அமைதி கிடைக்கும்.
ஷிர்கிலிருந்து பாதுகாப்பு, ஈமான் சுத்திகரிப்பு, உள்ளத்தின் அமைதி ஆகியவை இதன் முக்கியமான பலன்கள். அல்லாஹ்வை சரியாக அறிந்து கொள்வதற்கான சிறந்த வழிகளில் இதுவும் ஒன்று. இந்த சூராவை தொடர்ந்து ஓதுகிறவருக்கு சொர்க்கம் கட்டாயமாகும் என்று வந்துள்ள ஹதீஸ்கள் இதன் மதிப்பை மேலும் உயர்த்துகின்றன. குழந்தைகளுக்கு இதை கற்றுக் கொடுப்பது குடும்பத்தில் தௌஹீத் நிலை பெற உதவும். வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ்வை மையமாக வைத்து நடக்க இந்த சூரா வழிகாட்டுகிறது. எனவே நாம் அனைவரும் இந்த சூராவை வெறும் பழக்கமாக அல்ல, உணர்வோடும் புரிதலோடும் ஓதுவோம். அல்லாஹ்வை ஒருவனாக ஏற்றுக்கொள்ளும் இந்த சூரா நம்மை அவனுடைய நேசத்திற்கு அருகில் கொண்டு செல்லும் இனிய வழியாக
اللهم اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب.
இருக்கட்டும். பொருள்: எங்களுடைய இறைவா, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய தீய செயல்களை நீக்கி விடுவாயாக. நல்லோர்களுடன் எங்களையும் மரணிக்கச் செய்வாயாக. எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு நேர்வழி காட்டிய பிறகு எங்கள் உள்ளங்களை விலகச் செய்யாதே. உன்னிடமிருந்து எங்களுக்கு உன் கருணையை அருள்வாயாக. நிச்சயமாக நீயே அனைத்தையும் வழங்குபவன். இந்த உரை உங்களுடைய உள்ளத்தை தொட்டிருந்தால் தயவு செய்து Like செய்யுங்கள், Share செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற பயனுள்ள இஸ்லாமிய உரைகள் தொடர்ந்து பெற Subscribe செய்ய மறக்காதீர்கள். அல்லாஹ் நம்மையெல்லாம் இந்த சூராவை நேசிக்கும், அதை உணர்வோடு ஓதும் அடியார்களாக மாற்றுவானாக. ஆமீன்.